श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. ஹலோ குட்டீஸ், நம்ம இப்போ ஆடி மாசம் அப்படிங்கிறதுனால ஆடி வெள்ளிக்கிழமைக்கு சதுஸ்லோகியை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். சதுஸ்லோகி யார் எழுதினதுன்னு சொல்லியிருக்கேன்? Sri Alavandar. கரெக்ட். அந்த ஆளவந்தாருடைய ஸ்லோகத்துல முதல் ஸ்லோகம் பார்த்தோம். இப்போ ரெண்டாவது ஸ்லோகம் பார்க்கலாமா? யஸ்யாஸ்தே மகிமானம் ஆத்மான இவத்வத் வல்லபோபி பிரபுஹோ நாலம் மாத்தும் இயத்தயா நிரவதிம் நித்யானுகூலம் ஸ்தவஹ தாம் த்வாம் தாச இதி பிரபன்ன இதி ச ஸ்தோஷ்யாம்யகம் நிர்பயஹ லோகைகேஸ்வரி லோகநாத தயிதே தாந்தே தயாம் தே விதன். இது ஸ்லோகம். இதனுடைய அர்த்தத்தை பார்க்கலாம். இப்போ என்ன சொல்றார் Alavandar, Sri Alavandar? உலகத்துக்கெல்லாம் ஒரே ஈஸ்வரன் யாரு? பகவான் ஸ்ரீமன் நாராயணன். அவனோட பிரியமான மனைவியே, எம்பெருமானுடைய மகிமையை போலவே உன்னோட மகிமையும் அளவிட முடியாதது. எம்பெருமானோட மகிமை அளவிட முடியாதது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி தாயாருக்கும் அளவிட முடியாத மகிமை இருக்கான். அவனை போலவே தாயாருடைய மகிமையும் ஸ்வயமாவே ஜீவராசிகள் நம்மள மாதிரி ஜீவர்கள் கிட்ட அனுகூலமா இருக்கான். அனுகூலம்னா என்ன? நமக்கு தகுந்த மாதிரி இருக்கான். அதே மாதிரி எம்பெருமானுக்கு தன்னோட மகிமை எவ்வளவுன்னு பெருமாளாலே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு மகிமை பெருமாளுக்கு இருக்கு. அதே மாதிரியே தாயார் உனக்கும் இருக்கு. அப்படி இருக்கிற இவ்வளோ பெரிய மகிமை பொருந்திய உன்னை வந்து நான் சோஸ்திரம் பண்ணணும்னு நினைச்சுட்டு இருக்கேன். ஏன்னா நீ எல்லார்கிட்டையும் கருணையோட இருக்க, அதனால உன்னை நான் வந்து உனக்கு அடிமை, உன்கிட்ட சரணடைஞ்சவனா இருக்கேன், உன்கிட்ட சரணடைஞ்சிருக்கேன். அதனால எனக்கு பயம் இல்லை. நீயோ கருணையா இருக்கிறவதான், நான் தப்பாவே ஸ்லோகம் பண்ணினா கூட நீ கோச்சிக்க மாட்டேங்கிறது எனக்கு தெரியும், அதனால எனக்கு பயம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றார். மேலும் என்ன சொல்றார், பெரிய பிராட்டிய லோகைகேஸ்வரி லோகநாத தைத்தே அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன, எல்லா உலகங்களுக்கும் ஈஸ்வரனா இருக்கிற பகவானுடைய தர்ம பத்னி, அதனால லோகைகேஸ்வரி அப்படின்னா. அடுத்தது என்ன சொல்றார், இந்த லோகத்துக்கெல்லாம் நாதனா இருக்கிறது பகவான். சோ நீ லோகநாத தைத்தே, லோகநாதனோட மனைவியா இருக்கே அப்படின்னுட்டு சொல்றார். இப்படி எம்பெருமானுடைய நீ பத்தினியா இருந்துருக்கே, பிரிய மனைவியா இருந்துருக்கே, ரெண்டு பேர்கிட்டையுமே ஈஸ்வரத்துவம் சரியான சமமா இருக்கு. அப்படி இருக்கிற பொழுதும் நான் உன்கிட்ட சரண் அடைஞ்சதுனால பெருமாள் கிட்ட கூட நான் பயப்பட போறது இல்லை. ஏன்னா நீ எனக்கு எல்லா கருணையும் பண்ணிட போறியே, அதனால நீ வந்து பிரியமானவளா இருக்கிறதுனால நீ என்ன சொன்னாலும் பெருமாள் கோச்சுக்க மாட்டார். ஏன்னா நீ அவனுடைய பிரிய பத்தினியா இருக்க அப்படிங்கிறார். அது மட்டும் இல்லாம எம்பெருமான் எல்லா சக்தியையும் எல்லா மகிமையையும் உடையவர் அப்படின்னுட்டு பெருமாளுடைய பிரதாபங்கள் எல்லாத்தையும் வேதம் ஸ்மிருதி எல்லாம் பறக்க பேசுறது. அப்படி இருக்கிற பொழுது அவனுடைய சக்தியில பல ஆயிரத்துல ஒரு பாகமா தான் இந்த உலகத்துல நம்ம பிரத்யக்ஷமா பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு விஷ்ணு புராணமும் சொல்றது. அது மட்டும் இல்லாம அவர் மனசாலேயே மனசுல சங்கல்பம் பண்ணினாலே போறோம் இந்த உலகங்களெல்லாம் சிருஷ்டி பண்ணிடுவார் அப்படின்னும் விஷ்ணு புராணம் தான் சொல்றது. அதை தவிர்த்து கண்ணன் கீதையில சொல்றான், இந்த உலகங்களை என்னுடைய ஒரே ஒரு அம்சத்தால தாங்கின்னு இருக்கேன் அப்படின்னு கீதையில கண்ணன் சொல்லிட்டு இருக்கான். எல்லா உலகங்களுக்கும் இவனோட மகிமை, இவ்வளவு உலகங்கள் இருக்கோ இல்லையோ, ஈரேழு லோகங்கள் இருக்கு, அத்தனையிலையும் எம்பெருமானோட மகிமையில கால் பாகம்தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்னுட்டு புருஷ சுத்தம் வேற சொல்றது. இப்படி எம்பெருமானோட பரத்தத்துவத்தை பறக்க எல்லாம் பேசின்னு இருக்கு. அப்படி பேர்பட்ட பெருமைய தனக்கே தெரியாத அளவுக்கு இருக்கானா பெருமாள். அதை யாரே ஆழ்வார் சொல்றார் திருவாய்மொழியில 8ஆம் பத்து 4ஆம் திருவாய்மொழி 8ல 4ஆம் பத்துல 6ஆம் பாசுரத்துல சொல்றார், தனக்கும் தன் தன்மை அறிவறியான் அப்படிங்கிறார். இப்படி பெருமாளுக்கும் பிராட்டிக்கும் மகிமை அளவிட முடியாததா இருக்கு. எம்பெருமானோட மகிமை எம்பெருமானுக்கு இவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல முடியல. அதே மாதிரியே தாயாரோட மகிமையும் இவ்வளவுதான் அப்படின்னு நம்ம மனசாலையும் எண்ணி சொல்லிட முடியாது, நம்ம வாயாலையும் அதை பத்தி சொல்லவே முடியாது. அது மட்டும் இல்லாம மகிமை அப்படின்னா என்னது? நித்திய விபூதி, லீலா விபூதி, ரெண்டு விபூதிகளையும் ரெண்டு பேருக்குமே சமம். விபூதி அப்படின்னா என்னது? ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, செல்வம், சொத்து. கரெக்டா சொல்றேன். அந்த சொத்துக்கள் எல்லாம் பெருமாள் நித்திய விபூதி, லீலா விபூதிங்கிற எல்லாமே எம்பெருமானுடைய சொத்துக்கள். எம்பெருமானுடைய சொத்துன்னா என்ன? தாயாருக்கும் சேர்த்துதான் அந்த சொத்து. அப்படி ரெண்டு பேருக்கும் சமமா இருக்கிறது மகிமை, எல்லா மகிமையும். அதை வந்து நம்ம முதல் ஸ்லோகத்திலேயே பார்த்தோம். இப்படி ரெண்டு பேருக்கும் அதிசயிக்கத்தக்க கல்யாண குணங்களும் அவளோட மகிமைக்கு காரணம். இப்போ ஒருத்தருக்கு நிறைய சொத்து சுகமெல்லாம் இருக்கு அப்படின்னா அந்த ஆள் ஒரு கோவக்காரர், பக்கத்துலயே யாரும் நெருங்க முடியாது அப்படின்னு இருந்தா அவர்கிட்ட இருக்கிற சொத்து செல்வம் எல்லாம் யாருக்கு பயன்படும்? ஒருத்தருக்குமே பயன்படாது. ஆனா தாயாரும் பெருமாளும் என்ன எல்லா கல்யாண குணங்களையும் உடையவா. எல்லா கல்யாண குணங்களும் அப்படின்னா அளவிட முடியாத கல்யாண குணங்கள் இரண்டு பேருக்கும் இருக்கு. இருந்தாலும் அதுல குறிப்பிட்ட சிலது ஞானம், பலம், ஐஸ்வர்யம், வீரியம், சக்தி, தேஜஸ் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்க இந்த 6 கல்யாண குணங்களை மட்டும் எல்லா இடத்துலையும் நம்ம சொல்ல முடியும். மற்ற நிறைய கல்யாண குணங்கள் இருந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கிற இவா நமக்கு ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கலாம், கைவல்யமும் கொடுக்கலாம், மோட்சமும் கொடுக்கலாம். ஐஸ்வர்யம்னா என்ன? இந்த லோகத்துல நம்மளுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கலாம். கைவல்யம் அப்படின்னா மோட்சத்துக்கு முந்தின இருக்கிற ஸ்டேஜ். அடுத்தது மோட்சம். மோட்சம் வந்து ஸ்ரீவைகுண்டத்துல நம்ம எம்பெருமானையும் தாயாரையும் அனுபவிக்கிறது. இப்படி எல்லாமே ரெண்டு பேருக்கும் சமமா இருக்க ரெண்டு பேரோட மகிமையும் எல்லா ஜீவராசிகளுக்கும் சகல லோகங்களுக்கும் அனுகூலமா இருக்கு. பிரதிகூலம் அனுகூலம் அப்படின்னா எல்லாருக்கும் தேவையானதை கொடுக்கறது அப்படிங்கிறது. பிரதிகூலம் அப்படின்னா என்ன?
நமக்கு வேணும் அப்படின்னா அதை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதுதான் பிரதிகூலம் அப்படிங்கிறது. இப்படி இயற்கையாவே அவ ரெண்டு பேருக்குமே இந்த தன்மை இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தன்மை நாளுக்கு நாள் குறைஞ்சு போயிடுமோ அப்படின்னா அதுவும் கிடையாது. நாளுக்கு நாள் அவளுக்கு வளர்ந்துட்டே போகும். அவளுக்கு அதெல்லாம் வளர்ந்துட்டே போனாதானே நமக்கு தர முடியும் இல்லையா? அப்படி அளவற்ற தன்மைய சர்வஜனான எம்பெருமான் கிட்ட இருக்கு. அப்படி இருக்குங்கிறதையே தான் ஒரு பொருட்டா நினைக்கிறது இல்லை. இப்ப ஏற்பட்ட மகிமை உள்ள உன்னை பத்தி நான் வந்து ஒரு ஸ்துதி பாடணும்னு நினைச்சுன்னு இருக்கேனே, அதுக்கு நான் ஏன் பயப்படணும்? நானும் உன்கிட்ட சரணடைஞ்சுட்டேன், நீயோ கருணையானவளாய் இருக்க. சரி, பெருமாள் கிட்ட பயப்படணும் அப்படின்னா அது கூட நான் பயப்பட வேண்டாம். ஏன்னா நீ பெருமாள் கிட்டே பிரியமானவளா இருக்கிறதுனால பெருமாள் நீ சொன்னதை கேட்பார். அதனால அதுக்கும் நான் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதனால நீ எனக்கு தயை புரி, என்னுடைய குற்றத்தையும் நீ தப்பாவே நான் பண்ணினாலும் நீ அந்த குற்றத்தை ஏத்துக்காதே. அப்படியே நீயே குற்றத்தை ஏத்துக்க போறதில்ல. அதை தவிர்த்து மற்ற பேரெல்லாம் பிரம்மா சிவன் அவள்லாம் இருக்காளே, இந்திரன் அவள்லாம் நான் பண்ற சோஸ்திரத்தை பழிச்சாலும் அதை பத்தி நான் கவலையே பட வேண்டாம், அதை நான் எதுக்கு கவலைப்பட போறேன் அப்படின்னுட்டு சொல்றார். எல்லா லோகங்களுக்கும் ஒரே ஈஸ்வரனா இருக்க, எம்பெருமான் கிட்ட பிரியமான பத்னியா இருக்க, யார் உன்கிட்ட வந்து சரண் புகுந்தாலும் சரண் அடைஞ்சாலும் அவளுக்கு ஏதான குறையே இருந்தா கூட நீ பெருமாள் கிட்ட சொல்ற இல்லையா, குழந்தை தப்பே பண்ணினா என்ன போனா போறது, அந்த குழந்தையுடைய தப்பெல்லாம் நீங்க பொருட்படுத்தாதீங்கோ அப்படின்னு சொல்ற இல்லையா நீ, அதனால எனக்கு எந்த விதமான பயமுமே இல்லை. இப்படியே எம்பெருமானே இந்த சோஸ்திரத்துல தப்பு கண்டுபிடிச்சா கூட நீ அதை தப்புன்னு எடுத்துக்காதேன்னு எனக்கு ஒசரடி பரிஞ்சு பேசுற. இப்படிப்பட்ட இப்படி இருக்கிற நான் வந்து உன்கிட்ட பயம் இல்லாம நிர்பயமா இந்த சோஸ்திரத்தை எழுதுறதுக்கு ஈடுபட போறேன். அதைத்தான் ஸ்ரீ நிகமாந்த மகாதேசியன்னு சொல்றார். அதாவது தேசிகன் வந்து ஆள வந்தார் ராமானுஜர், இவாளுடைய வழியில தான் வந்திருக்க. அவ என்ன சொல்றாளோ அதே தான் இவர் பின்பற்றுவார். இவர் என்ன சொல்லியிருக்கார், ஞாச விம்சத்தில சொல்றாரே, நிர்பயோ நிர்பயோஸ்மி அப்படின்னு. என்ன, தாயார் கிட்ட சரண் அடைஞ்சிட்டோம், தாயார் பெருமாள் கிட்ட சொல்லி நம்மளுடைய சரணாகதியை ஏத்துண்டுட்டா அப்படின்னா நமக்கு எதுக்குமே கவலைப்பட வேண்டாம். நம்ம எல்லாத்தையும் தாயாரும் பெருமாளும் பார்த்துப்பா. நிர்பரோ நிர்பயோஸ்மி அப்படின்னு பயம் இல்லாம இருக்கலாம் அப்படின்னுட்டு நானும் பயமே இல்லாம இந்த சோஸ்திரத்தை எழுதுறேன் அப்படிங்கிறார் Alavandar. அப்படி மட்டும் இல்ல, Sri Alavandar பெரிய பிராட்டி கிட்ட சரணாகதி பண்ணிட்டார். ஒரு சின்ன செயல் செஞ்சா கூட அதை ஒரு பெரிய பாக்கியமா எடுத்துக்கொண்டு நமக்கெல்லாம் கருணை புரியிறாளாம் திவ்ய தம்பதிகள் தாயாரும் பெருமாளும். கரெக்ட் தானே அவர் சொல்றது? ஒரு சின்ன நான் உன்கிட்ட சரணாகதி பண்றேன், உன் திருவடியில சரணடைகிறேன் அப்படின்னு ஒரு சின்ன விஷயத்த பண்றோம் நம்ம. ஆனா அதே ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு எவ்வளவு பெரிய மோட்ச சாம்ராஜ்யத்தையே நமக்கு கொடுக்குறா இல்லையா? அப்போ அவளுக்கு நம்ம கிட்ட எவ்வளவு தயை குணம் இருக்கு, எவ்வளவு நமக்கெல்லாம் அருள்பாலிக்கணும் அப்படின்னு இருக்காவா இல்லையா? அது நமக்கு இதுல பிரத்யட்சமா தெரியறது. சின்ன செயலை கூட பெரிய விஷயமா இருக்கு நமக்கு அனுகிரகம் பண்றா. இது வந்து இப்படி இருக்கிறதுனால எனக்கு சந்தோஷமான சந்தோஷம், அளவிட முடியாத சந்தோஷத்துல இருக்கேன். அந்த சந்தோஷத்தோட போக்கு வீடாதான் நான் இந்த சோஸ்திரம் பண்றேன் அப்படிங்கிறார். உலகத்திலேயே என்ன யாரான ஒருத்தர் ஒரு சின்ன உதவி பண்ணினா கூட அப்படியே அவ பெரிய உதவி பண்ணிட்டா மாதிரி நம்ம அவளுக்கு அடிமையா இருக்கோம் இல்லையா? உலகத்துல இருக்கிற நியதியிலேயே நம்ம இப்படி இருக்கிற பொழுதோ தாயார்கிட்டையும் பெருமாள்கிட்டையும் அப்படி நம்ம இருக்கிறதுல எந்தவித சங்கோஜமும் நம்ம படவே வேண்டாம். அப்பேற்பட்ட உபகாரம் நமக்கு பண்றா. பெரிய பிராட்டியோட கருணை எம்பெருமானோட கருணையை காட்டிலும் அவ்வளவு மிக ஜாஸ்தியா இருக்கான். எப்படி பெருமாள் நம்மக்கிட்ட கருணை புரிகிறார் அப்படின்னா அதை விட இன்னும் ரெண்டு பங்கா கருணை தாயார் நமக்கு பண்றா. அது எப்படி? இந்த ராமாயணத்துல சீதா பிராட்டிய அசோகவனத்துல ஆஞ்சநேயர் போய் பாக்குற பொழுது அப்போ இந்த ராட்சசிகள் ராவணன் எல்லாரும் சீதா தேவிய சீத்தம்மாவை அப்படி கடூரமா பேசுறாளாம். அப்படி பேசினா என்ன, ஆஞ்சநேயர் எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்காரு. அவ மேல எல்லாம் அவளுக்கு கோபம் வருது. உடனே சீதா அம்மாட்ட சொல்றார், நீங்க ஒரு நிமிஷம் சரின்னு சொல்லுங்க, இவ எல்லாரையும் இருக்கிற இடம் தெரியாம பண்ணிடுறேன் அப்படிங்கிறார் ஆஞ்சநேயர். அதுக்கு சீத்தம்மா என்ன சொன்னா, அவளை போய் ஏன் கோவிச்சுக்கிறோம், ராவணன் ராஜா, அவளுக்கு அவன் சம்பளம் கொடுக்குறான், அவ கீழே இவா வேலை செய்யறா, அதனால அவ வாங்குற சம்பளத்துக்கு அவனுக்கு அடிமை தொழில் அவ பண்ணிதானே ஆகணும், அதனால அவ அப்படி பண்றா. மற்றபடி அவ இப்படி பண்றான்னு நம்ம அவகிட்ட கோச்சிக்க கூடாது. குத்தம் செய்யாதவா யாரு அப்படின்னுட்டு தயையே நிரம்பிய சீதா அம்மா ஆஞ்சநேயர்கிட்ட சொல்றாரு. அது சுந்தரகாண்டத்துல வருது. அப்படி கருணையே வடிவம் கொண்ட பிராட்டிய Sri Alavandar ஸ்துதி செய்யறேன் அப்படின்னுட்டும் ஸ்தோத்திரம் பண்றார். இந்த ஸ்தோத்திரம் பண்றத இதெல்லாம் எப்படி இருக்கு, நமக்கோசரம் ஆளவந்தார் சொல்லி கொடுக்கிறார். நம்ம தாயாரும் பெருமாளும் இவ்வளவு பெரியவாளே, இவ்வளவு உயர்ந்தவாளே, விபூதிக்கும் நாயகனாய நாயகியா இருக்காளே, இவ கிட்ட போய் நம்ம நிக்க முடியுமோ, இவ கிட்ட போய் நம்ம ஏதான கேட்க முடியுமோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். அவ ரெண்டு பேருமே நம்ம கிட்ட தயையா இருக்கிறவா. அதனால நம்ம அவ கிட்ட சரணாகதி பண்ணினோம் அப்படின்னால் அவ நமக்கு எல்லா நன்மைகளையும் தருவா அப்படின்னு சொல்லி சொல்றார். நம்ம இதை போயிட்டோம்னா அவ கிட்ட சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த கஷ்டமும் கிடையாது, எல்லாத்தையும் அவ பார்த்துப்பா அப்படிங்கிறார். அடுத்ததுல மீதியை பார்க்கலாமா? கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.